அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்றைய முக்கியமான பரபரப்பான ஒரு வீடியோ, நேற்று நான் போட்ட வீடியோவில் பேராசிரியருடைய பற்றி வீடியோவை போட்டிருந்தேன். அதற்கு டென்ஷன் ஆகி ராத்திரி பூரா தூங்காமல் 12 மணிக்கு நமக்கு 2 வீடியோ போட்டிருந்தார். அந்த 2 வீடியோலையும் என் மேலே இருக்கக்கூடிய சார்ஜஸ், நான் வந்து பிஹெச்டி சப்மிஷனே பண்ணலை, ஊரையே ஏமாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ். சரி, நான் அதை ப்ரூவ் பண்ணிடுறேன் இந்த வீடியோவில், அதுக்காக தான் அந்த வீடியோ. என்னுடைய பிஹெச்டி அப்படிங்கிறது, நான் எம்ஃபில் வந்து மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி சைவ சித்தாந்த தத்துவத்துறையில் நான் எம்ஃபில் பண்ணேன். அந்த எம்ஃபில் தீசிஸ், அதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்கணும். அந்த ப்ராஜெக்டுடைய தலைப்பு சிலப்பதிகாரம் உணர்த்தும் சைவ சமய கூறுகளும் ஜோதிடவியல் கோட்பாடுகளும் சொல்லி 2011 நான் அதுக்கான ப்ராஜெக்ட் கொடுத்தேன். ஒரு பிஹெச்டிக்கு முன்னாடி ஒரு ட்ரையல் எம்ஃபில் படிக்கும்போது நமக்கு அந்த மெத்தடாலஜிலாம் கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அது. ஸோ அதை நான் முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் 2011 to 2013 2 ஆண்டு காலம் நான் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் பார்ட் டைமில் என்னுடைய பிஹெச்டி தீசிஸை நான் சப்மிட் பண்ணியிருந்தேன். சப்மிட் பண்ண டேட்டு 11/12/2013. டேட்டு மறக்காது, ஏன்னா 11/12/13 அந்த டேட்டு. ஸோ என்னுடைய தலைப்பு சைவ சமய அடையாள உருவாக்கமும் ஜோதிடமும் அப்படிங்கிற தலைப்பில் நான் என்னுடைய பிஹெச்டியை போட்டிருந்தேன். அந்த பிஹெச்டியை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். 2 வருஷம் ஃபீல்டு ஒர்க்கு, நவகிரக ஸ்தலங்களில் 2 வருஷம் ஃபீல்டு ஒர்க் பண்ணி அதை பற்றின தீசிஸை நான் சப்மிட் பண்ணியிருந்தேன். யூனிவர்சிட்டியில் எனக்கு அவார்டு இது வரைக்கும் கொடுக்கல. நான் அதை கிளைம் பண்ணவும் இல்லை. ஏன்னா அந்த டீல் வந்து என்ன ஆச்சுன்னா, கடைசியில் என்னோடய கைடுக்கு எனக்கும் பணம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு அந்த அவார்டு பண்ணுறதுக்கு. அது தவறான அணுகுமுறை, அது எல்லாருக்குமே தெரியும். அதை எதிர்த்து நான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருந்தேன். நான் ரெக்கார்டிங்லாம் பண்ணோம் போய். அந்த பிஹெச்டி தீசிஸ் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 20,000 ரூபா நான் லஞ்சமாக கொடுத்தேன், போலீஸாருடைய அனுமதியோட. அது முக்கியம். ஏன்னா நான் வந்து லஞ்சம் கொடுத்ததும் தப்பு இல்லை. அப்போ நான் எப்படி கொடுத்தேன்னா, போலீஸுடைய டிஎஸ்பி அவர்களுடைய அனுமதியின்படி ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து லஞ்சமாக கொடுத்ததா ஆடியோவில் ரெக்கார்ட் பண்ணி நான் அவங்களுக்கும் கொடுத்தேன். கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா, டிஎஸ்பி என்னை கைவிட்டார். அதான் நடந்தது. நானும் என்ன பண்ணிட்டேன், அதோட சரி போய் தொலைறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன்.
அப்போ டிஎஸ்பியாக இருந்தவர் அன்றைய முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவருடைய கையால் அவார்டு வாங்கின நேர்மையான ஒரு டிஎஸ்பி. அது முக்கியமான விஷயம். ஏன்னா அவருக்கு என்ன நிர்பந்தம் வந்ததுன்னு தெரியல, என்னுடைய கேஸை கைவிட்டார். சரிங்களா? ரைட்டு. நான் பிஹெச்டி சப்மிட் பண்ணேனா அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸை கேட்குறாரு. நான் ஊரையே ஏமாற்றிட்டு இருக்கேன், நான் ஒரு ஃப்ராடு பைய, என்ன ஒரு ராஸ்கல், அதோட என்ன ஒரு பேராசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய நீ எந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிற? நைட்டு 12 மணிக்கு கட்டிலில் படுத்துக்கிட்டு அவசர அவசரமாக நாங்கள் வந்து எவிடன்ஸ் அழிச்சிருவோமா? நான் என்ன குற்றவாளியா உன்னைய மாதிரி நான் கேட்குறேன்? நான் என்ன குற்றவாளியா? நான் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கேன் இந்த சொசைட்டியில். என்னைய பற்றின விஷயங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் நான் யார் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு அந்த எவிடன்ஸ் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் போடுறேன். எனக்கு ரெஜிஸ்ட்ரார் முத்துமாணிக்கம் அப்படிங்கிறவர் எனக்கு 11/12 அன்னைக்கு எனக்கு ஒரு சப்மிஷன் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத இஷ்யூ பண்ணியிருக்காரு. Doctor A Muthumanickam, MA MEd PhD, registrar incharge, அவர் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. To whomsoever it may concern அப்படின்னு சொல்லி அவர் கீழே கையெழுத்து போட்டிருக்காரு. என்னுடைய பேர், என்னுடைய டெசிக்னேஷன், நான் இப்போ ரயில்வேல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னுடைய டெசிக்னேஷன் போட்டு என்னுடைய ஆஃபீஸ்க்கே இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லெட்டரை, சப்மிஷன் லெட்டரை எனக்கு அனுப்பிச்சிருந்தார். அதில் என்னுடைய கைடு பேர் இருக்குது, என்னுடைய டைட்டில் சைவ சமய அடையாள உருவாக்கமும் ஜோதிடமும் அப்படிங்கிற தலைப்பில் அந்த டேட்டு, சப்மிஷன் டேட்டு கொடுத்துருக்காரு பாருங்கள். 11/12/2013 நான் அதை சப்மிட் பண்ணியிருக்கேன். அந்த ரெஜிஸ்ட்ராருடைய கையெழுத்து கீழே க்ரீன் இங்கில் இருக்குது. ஸோ நான் என்னுடைய சப்மிஷன் பண்ணியிருக்கேன், நான் ஃப்ராடு இல்லைங்கிறத நிரூபிச்சிட்டேன். சரியா? பேராசிரியர் அரைவேக்காடு பேராசிரியர் ராஸ்கல்னு சொன்ன பேராசிரியர் இப்போ யார் ராஸ்கல்? நான் பல வீடியோக்களில் கேட்குறேன், உங்களுடைய யூஜி சர்டிஃபிகேட்டை கொடு. நீ வந்து கரஸ்பாண்டன்ஸ் ஓப்பன் யூனிவர்சிட்டி ஃபாரமில் எம்ஏ ஃபிலாசபி ரிலீஜன் படித்த ஆள், டிகிரி 12th முடிக்கலை, என்ன யூஜி முடிக்கலை, நேரடியாக பிஜி ஓப்பன் யூனிவர்சிட்டி ஸ்கீமு இதில் படிச்சுட்டு நான் பேராசிரியர், நான் பேராசிரியர் எத்தனை படிச்சிருப்பேன்னு சொல்கிறீங்க. கொஞ்சமாவது அறிவு வேணால் ஒரு பப்ளிக் ஃபார்மில் பேசுகிறதுக்கு எவிடன்ஸ் இல்லாமல் பேசலாமான்னு. நான் படித்த சைவ சித்தாந்த தத்துவத்துறை கேட்க வேண்டியதானே அந்த டிபார்ட்மெண்ட்டில் இவன் சப்மிட் பண்ணியிருக்கானா இல்லையான்னு கேட்க வேண்டியதானே. இப்போ நான் போட்டு அசிங்கப்படுத்திட்டேன்னா வெக்க மானம் இல்லை. இப்போ போச்சா, காற்றுல பறந்துச்சா? ஒரு பேராசிரியர் சொல்லக்கூடிய வார்த்தை பொய்யானது. இப்போ யார் ஃப்ராடு அப்படிங்கிறத தமிழக மக்களே நீங்களே தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். எனக்கு ஏன் பிஹெச்டி கிடைக்கலங்கிறதுக்கு பல காரணம் இருக்குது, அது எனக்கும் தெரியும்.
நான் அங்கே இருக்கிற ஆசிரியர்களை பூரா கிரிட்டிசைஸ் பண்ணவேன். அவங்க திருக்குறளில் சைவ சித்தாந்தத்தின் தாக்கம் அப்படின்னு சொல்ல நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா? பேராசிரியரை கருத்தரங்கத்தில் வச்சு அவமதிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிருக்கலாம், இருக்கலாம். ஏன்னா அவர் பெரிய பேராசிரியர் தமிழ் துறையில். ஸோ இப்படி பல இன்சிடெண்ட்டு அங்கே நடந்திருக்கு யூனிவர்சிட்டியில், கான்ஃபரன்ஸ்லலாம். ஸோ பல்வேறு விதமான அதோட டீல் வேறு. என்னுடைய கைடு என்கிட்ட வந்து டீல் பேசுகிறாங்க. 1 லட்சம் ரூபா எனக்கு கொடு, நான் உனக்கு பிஹெச்டி அவார்ட் பண்ணுறேன். 2 வருஷம் நான் ஃபீல்டு ஒர்க்கு கும்பகோணம் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய நவகிரக ஸ்தலங்களில் 2 வருஷம் ஃபீல்டு ஒர்க் பண்ணி அலைஞ்சு திரிஞ்சு நாயா பேயா அந்த சரஸ்வதி மகா லைப்ரரிக்கும் ஆதீனங்களுடைய மடத்துக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய நூல்களை எல்லாம் திரட்டி சைவ சமய கோயில்கள் ஜோதிடத்தை வைத்து சைவ சமயம் வந்து ஜோதிடத்தை அடையாளமாக உருவகப்படுத்தி அந்த கோவிலுக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் பல்வேறு நூல்களை எல்லாம் திரட்டி ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வை சப்மிட் பண்ணியிருக்கேன். நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இந்த போட்டேன்னா நான் சப்மிட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டு. தைரியமான ஆம்பளையாக இருந்தால் உன்னுடைய யூஜி சர்டிஃபிகேட்டை வெளியிடு பார்ப்போம். நீ ஆம்பளையாக இருந்தால் போடு. நீ எந்த யூனிவர்சிட்டியில் எந்த காலேஜில் நீ வந்து யூனிவர்சிட்டியில் டிகிரி முடித்த, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது, நீ +2 முதல்ல பாஸ் பண்ணியா? இது ரெண்டையும் என்னைய கேட்கறதுக்கு முன்னாடி தான் முகத்தை கொஞ்சம் கண்ணாடியில் பார்த்துருக்கணும். இப்படி கேட்டால் எனக்கு படிப்பு அவசியமே இல்லை அப்படின்னு சொன்னால் நீ அடுத்தவனை பார்த்து கேட்கக்கூடாது. அதுதான் நான் சொல்கிறேன். முடிஞ்சு போச்சா? இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு அடிஷ்னலாக சொல்கிறேன். சாஸ்திரா பல்கலைக்கழகத்திலும் கற்பகம் பல்கலைக்கழகத்திலும் பேராசிரியருங்கிற ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் பேராசிரியராக இருங்க அப்படின்னு சொல்லி போஸ்டிங் கொடுக்குறாங்க. இவர் எம்எஸ்சி அஸ்ட்ராலஜி, எம்எஸ்சி அப்ளைடு அஸ்ட்ராலஜியா, விளக்கென்ன கலை, ஜோதிடம் என்பது கலை அப்படின்னு சொல்லிட்டு எம்எஸ்சி சயின்ஸா, master of science in applied அஸ்ட்ராலஜியா. இவர் ரொம்ப படித்தவர். இவர் எம்ஃபில் பிஹெச்டி எல்லாம் கொடுத்தாரு. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் தான் ஃப்ராடு. படிக்க வந்த மாணவர்கள்ட்ட டீல் பேசியிருக்காரு. 2 லட்சம் ரூபாய் எனக்கு ஒரு வருஷத்துக்கு எனக்கு ஃபீஸ் கொடுக்கணும், யூனிவர்சிட்டி ஃபீஸ் இல்லை, யூனிவர்சிட்டி ஃபீஸ் தனியாக கட்டிடணும், எனக்கு 2 லட்சம் கொடுக்கணும் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி டீல் பேசியிருக்காரு. இந்த டீல் துணைவேந்தருக்கு தெரிஞ்சிருச்சு. துணைவேந்தருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் பிரச்சனையாகி யூனிவர்சிட்டி விட்டே துரத்தி விட்டாங்க இந்த ஆளை. அப்படியாப்பட்ட பேராசிரியர் இந்த பேராசிரியர். இல்லைன்னா நான் பேச மாட்டேன். நான் எங்க இது இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிடுங்க பார்க்கலாம். நீங்கள் என் மேலே மான நஷ்ட வழக்கு போடுங்க, நான் சந்திக்கிறேன். ஆக மகா திருடன்லையும் மகா திருடன் யார்? பாக்தா திருடன் இந்த விமலன். எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் ஒருத்தர் மேலே அபாண்டமாக குற்றச்சாட்டை பொதுமக்கள் மத்தியில் எழுப்புறார். நான் வந்து பிஹெச்டி சப்மிஷனே பண்ணலை, அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ நான் உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணிட்டேன். நான் இப்போ கேட்குறேன், நீ உண்மையான ஆம்பளையாக இருந்தா, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தா, உன்னுடைய யூஜி சர்டிஃபிகேட்டை இதே மாதிரி வெளியிடு. இல்லைன்னா ஓடி போயிரு, துண்டை காணோம் துணியை காணோம் ஓடி போயிரு. சரியா? இப்போ உங்களுக்கு புரிந்திருக்க மக்களே, யார் ஃப்ராடு யார் ராஸ்கல். சரியா? நன்றி, வணக்கம்.